இந்த diaspora க்கு ஜாஃப்னாவை இன்னும் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல.
சென்ட் ஜோன்ஸ் அந்த காலங்களில் போர் நடந்த ஆரம்பித்த காலங்கள்.
அந்த டைம் இருபத்தஞ்சி வருஷமாக சிட்டி பேங்க் தான் நம்பர் ஒன் பண்ணி two thousand City Bank number five.
நீங்கள் வந்தாண்டு.
இந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் பேங்க் கொடுக்கும் உங்களுக்கு, இந்த பர்சனல் ஸ்கில்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். உள்ளுக்குள்ளே எனக்கு சரியான தோல்வி, எனக்கு என்ன நடந்ததோ அந்த பிள்ளைகளுக்கு அது நடக்கக்கூடாதுன்னு.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாதாரண கிளாக்காக தனது வங்கித்துறையை ஆரம்பித்து சிட்டி பேங்கில் பத்தொன்பது வருடத்திற்கு மேலாக மேனேஜிங் டைரக்டராகி உலக நாடுகள் பூராக தனது திறமையை வியாபித்து மேலும் இன்று இலங்கையில் the flag forum எனும் அமைப்பை உருவாக்கி பல இளைஞர்களுக்கு ஆங்கிலம் அதனுடன் சார்ந்த தகமைகளை கற்பித்துக் கொண்டிருக்கும் யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவனான திரு பெர்னாட் சின்னியா அவர்களே என்று நாங்கள் நேர்காணல் செய்யவிருக்கின்றோம். வணக்கம் சார். உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை நான் வெளியில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல உங்களை பற்றின அறிமுகம், பெர்னாட் சின்னையா யார், அதை பற்றி எங்களுக்கு சொல்லலுமா சுருக்கமாக உங்களோட ஆரம்ப காலங்களை பற்றி.
ஓ நான் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்தேன். நான் பிறந்து இங்கே தான் வளர்ந்தது. சென்ட் ஜான்ஸ் காலேஜில் படித்து என் அப்பா அம்மா வந்து மஸ்கெலியா டிக்கோயா அங்கே தான் எஸ்டேட்ஸ் அதில் ஒர்க் பண்ணுவேன். அப்படி பெரிய படித்தேன்னு இல்லை. ஆனால் எனக்கு கொழும்புக்கு போய் போய் தேடிக்க ஒரு கணக்கு வேலையை தேடினா நான் சிட்டி பேங்க்கில் ஒர்க் கிடச்சி. அப்புறம் சிட்டி பேங்க் இங்கேருந்து என்னைய ஆஸ்திரேலியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அங்கேருந்து பிறகு இங்கிலாந்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு டுவெண்ட்டி எயிட்டீன் பதினெட்டாம் ஆண்டு ரிட்டையர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த என்டிபி பேங்க்குன்னு இங்கே இருக்குது, srilanka பேங்க்கில் எனக்கு அந்த போர்டு மெம்பராக இருக்கிறேன். அவளோட சப்ஸ்லேயும் டிரெக்டராக இருக்கிறேன்.
முதல்ல உங்களோட பள்ளிக்கூட காலங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களோட சென்ட் ஜோன்ஸ் அந்த காலங்களில் போர் நடந்த ஆரம்பித்த காலங்கள் எப்படி உங்களோட வாழ்க்கைகள் இருந்துச்சு?
நான் கெட்டிக்காரமானவனே இல்லை, ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னு சொல்லுவேன். எக்ஸாம்ஸ் எல்லாம் கட்டாயம் பாஸ் பண்ணுவேன். ஆனால் பெரிய நல்ல மார்க்ஸ் எடுத்தது இல்லை. எனக்கு எனக்கு எந்த ஜாஃப்னா லைஃப் வந்து ஒரு தங்கமான life. I will never forget it. நாங்கள் நாங்கள் கடைசி நாங்கள் ஒரு விடுறதுக்கு அந்த இயர் தான் ஏதோ சாடையாக ச சண்டைகள் கொஞ்சம் க ப்ராப்ளம்ஸ் துவங்கினது. ஆனால் நாங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணல. நான் ஒரு நாங்கள் சென்ட் ஜான்ஸ்லேருந்து ஈவன் ஒன்பதரை தேர்ட் ஷோ அப்படின்னு சொல்லுவீங்க மூவிஸ், அதுக்கு போயிட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி போட்டு திருப்பி வர்றாங்க. ஒரு பிரச்சனையும் இருக்கையில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அதோட போர்டிங்கில் வாழ்க்கை வந்து உண்மையாக ரியலி ரியலி ஹாப்பி லைஃப். ஏன்னா போர்டிங்கில் உங்களுக்கு எங்களுக்கு சரியான வித்தியாசமான ஆட்கள் இருப்பினா, சில பேர் பணக்காரர், சில பேர் ஏழை, கிறிஸ்டியன்ஸ், ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. எங்களை நூறு சிங்கள பேர் ஆக்களோடையும் பேர் இருந்த ஆக்களும் வந்து படித்த பேர். ஸோ போர்டிங்கில் சர்வைவ் பண்ணுறதுக்கு எல்லாரோடையும் மூவ் பண்ண தான் தெரிய வேண்டும். And I had a fantastic life.
அப்போ நீங்கள் சென்ட் ஜோன்ஸில் படித்து முடிச்சுட்டு உங்களோட கொழும்பு நோக்கிய பயணம் அது எப்படி இருந்துச்சு?
இல்லை, சென்ட் ஜான்ஸில் படித்து எனக்கு I got through my A levels, A levels pass பண்ணிட்டேன். ஆனால் யூனிவர்சிட்டி அந்த லெவலுக்கு எனக்கு I was not clever, I I was not selected for the university. அதோட இங்கே செஞ்சோம் ஜெஃப்னால முந்தி படிக்காட்டி இல்லாட்டி கிரிக்கெட் விளையாட்டி ஒரு தரம் உங்களே மதிக்க மாட்டாங்க. நல்லதுன்னு சொல்கிறான் என் ஃப்ரெண்டுக்கு, இவன் ஒரு கேர்ளே உங்களே பார்க்காது. அந்த ஒரு டிஃபிகல்ட்டியோடு தான் நான் கொழும்புக்கு போனேன். ஏன்னா அந்த டைம் யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி டிகிரி இல்லாமலும் இல்லாட்டி ஒரு ஸ்போர்ட்ஸில் எக்ஸ்ட்ரா எக்ஸலண்ட்டாக இல்லாட்டியும் very difficult to get a job. நான் ஹாக்கி விளையாடினேன், ஆனால் பிக்கிளிச்சண்ட் இல்லை. So very difficult to get a job. அப்போ கொழும்பு போய் அங்கே போய் இறங்கிக்க எனக்கு என் வாழ்க்கை என்ன நடக்க போகுதுன்னே தெரியாதான் போய் இறங்கினேன் நான். அப்பா அம்மா let down பண்ணிட்டேன். அந்த மாதிரி ஒரு கஷ்ட நிலையில் தான் போய் இறங்கினேன் நான்.
அப்புறம் எப்படி கொழும்பில் வேலை எடுத்தீங்க?
இல்லை, கொழும்புல வேலை எடுத்தேன்னா அந்த டைம் வந்து கணக்கு வேலையில் இருந்தது. ஸோ நான் இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு டிஃப்ரெண்ட் கம்பெனிஸுக்கு அப்ளை பண்ணி பதினெட்டோ பத்தொம்பது இன்டர்வியூஸுக்கு போனேன் நான். நடிக்கிறதுக்கும் போனேன் நான், ஒரு ட்ரா மூவி ஸ்டார் மாதிரி நடிக்கிறதுக்கும் போனேன். சீன்னு போயிடுச்சு, ஏன்னா ஒரு வேலையும் கிடைக்கலாம் போயிட்டு. ஆனால் இப்போ நான் நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு யோசித்து பார்க்க என்னில் கணக்க கேப்ஸ் இருந்திருக்கு. அதை நான் அந்த டைம் நான் ரியலைஸ் பண்ணி நான் நினச்சேன் எனக்கு லக் இல்லை, வேலை கிடைக்காதுன்னு கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருந்தேன். நான் அப்புறம் சிட்டி பேங்கில் thank God I got it.
City பேங்கில் செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு சாதாரண கிளாக்காக தான் சேர்ந்தீங்க.
பத்து பத்தொம்பது வயதில் ஏழு பேரை எடுத்த பேர் ஏழு பேர் எடுத்து தான் சிட்டி பேங்க் srilankaலே தொடங்கினேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பேட்ச். ஒரு ஒருத்தர் இந்தியாவிலேருந்து வந்தார். வந்து எங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டார். அதை நான் டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணினபடியாக எனக்கு இந்த டீலிங் ரூம் அண்டு அதில் எனக்கு ஒரு வேலை கிடைச்சிது. அந்த நான் கொடுத்த ஆன்சர் சரியோ பிள்ளைன்னு எனக்கு இன்னும் தெரியாது. பட் அந்த இதில் கிடச்சிது. அப்போ அதில் நைன்டீன் செவன்டி நைன் ஜாயின் பண்ணான். என் வாழ்க்கையில் சிட்டி பேங்க்கில் எனக்கு எப்பயும் நல்ல பாசஸ். நான் அவையிலேருந்து கணக்கை நான் லேர்ன் பண்ணியிருக்கிறேன். அப்போ முதலாவது நான் என் வாழ்க்கையில் படித்த ஒரு பாடம்னா இந்த பாஸை தான். அவர் வெளியாலேருந்து எப்பயும் விரைக்க பேங்கு விரைக்க செக்யூரிட்டி கார்டோட கேட்பார், தேத்தனி கொடுக்குற லேடியோட கேட்பார். அப்போ நான் கேட்டேன் ஒரு நாள், சஞ்சீவா இந்த எல்லாம் சொந்தமோ உங்களுக்குன்னா? இல்லை இல்லை, it is இங்கிலீஷில் சொன்னேன், it's better to be easy to people above you but very difficult to for people to who are below you, right? So அந்த செக்யூரிட்டி கார்டு வந்து some of them thirty six hours shifts கொடுக்குறாங்க. நீங்கள் ஒருத்தரும் அவனுக்கு ஹலோ சொல்கிறீங்களோ ஒன்றும் சொல்கிறீங்களே, அதே அவர் உங்களுக்காண்டி தான் அங்கே மனிதன் இருக்குது செக்யூரிட்டி கார்டாக. ஸோ அது ஒரு உண்மையாக அது I learn that from him. அதுக்கு பிறகு I try to be nice to people, வெயிட்டரோ இல்லாட்டி எந்த பாஸோ இல்லாட்டி பார்லிமெண்ட்டோ, it doesn't matter, right? பார்லிமெண்டேரியனோ, it doesn't matter. எல்லாரையும் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து செய்கிறதுக்கு அந்த ஒரு உதாரணம் தான் இருக்குது. பிறகு நான் srilanka கொஞ்சம் நல்லா வேலை செய்தபடியே நீ ஆஸ்திரேலியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். சிட்னியில் எயிட்டி சிக்ஸுக்கு போனான், எயிட்டி நைன் மட்டும் சிட்னியில் இருந்தான். அங்கே I did very well. சில நேரத்தில் when you are doing very well the confidence வரும்.
ம்
ஆனால் சின்ன அந்த கான்ஃபிடென்ஸ் சம்டைம் அரகன்ஸாகவும் வரும்.
ம்
அது திமிரண்டு சொல்லிடணும் என்ன. அப்போ நான் சரியாக நல்லா டீல் பண்ணி நல்லா காசு செய்திருந்தேன். சடன்லி எனக்கு அது செய்யலாமல் போயிட்டு I was starting to lose money. அப்போ one thing I learn that time is நானே என் கான்ஃபிடென்ஸே என்னையே அரகன்ஸ் ஆக்கி போட்டுது.
ம்
எல்லாம் நோ எல்லாம் நான் செய்யலாம் டீல் பண்ணலாம்னு யோசனை தான். Then I started losing money. அப்போ இந்த பாஸ் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வந்து you know trade முந்தி நல்லா செய்கிறீங்க, இப்போ சரி வருது இல்லை. அப்போ மெல்பர்னில் ஒரு சேல்ஸ் ஜாப் இருக்குது, அங்கே போகுங்க. ட்ரேடராக இருக்கிற ஆளுக்கு சேல்ஸ்ன்னு சொன்னால் அது ஒரு உண்மையாக தலையில் அடித்த மாதிரி.
ம்
பட் அவர் சொன்னார், சில நேரத்தில் முன்னுக்கு போகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் பின்னால் எடுத்தால் தான் முன்னுக்கு வரலாம், right? So you don't have to return இப்படியே போய் கொண்டு இருக்கணும்னு இல்லை. ஒரு very important lesson. And then I went to sales. Then அங்கேருந்து அப்புறம் ஆஸ்திரேலியா முழுதும் சேல்ஸுக்கு ஹெட்டாக வந்து, அப்புறம் அங்கேருந்து என்னைய இங்கிலாந்துக்கு அனுப்பினால் யூகேக்கு ஹெட்டாக வந்தான்,
ஓகே, country head, City பேங்கில் country
country ஹெட்டாக வந்தான். City Bank foreign exchange and derivatives. அப்போ அங்கே வரைக்கும் அது தனியாக பெரிய ஒரு ப்ராடக்ட். அது I mean it's in eighty two கண்ட்ரீஸில் இருக்கிறது. யூரோப்புக்கு அந்த யூகேக்கு ஹெட்டாக வந்தேன். வந்து என் பாஸ், அப்படி இருந்த பாஸ் வந்து அவர் ப்ரொமோட் பண்ணி எங்கேயோ போனபடியே எனக்கு யூரோப் முழுதும் தந்தவங்க நைன்டீன் நைன்டி நைனில். அப்போ தான் மேனேஜர் அப்பயே வந்துட்டேன்.
ஓகே.
நாற்பது வயதில் நான் மேனேஜராக வந்தேன்.
நாற்பது வயசுல managing director. Okay
Thirty nine forty doesn't matter. யூரோப்புக்கு வந்த பிறகு அப்போ அந்த டைம் இருபத்தஞ்சி வருஷமாக சிட்டி பேங்க் தான் நம்பர் ஒன் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்.
ஓகே.
நான் டூ தௌசண்ட் நைன்டி நைனில் எம்டியாக வந்து யூரோப்புக்கு வந்துட்டேன். Two thousand City Bank number five.
நீங்கள் வந்தாண்டு
அந்த இருபத்தஞ்சி வருஷம் நம்பர் ஒன். என்னென்னதுன்னா அந்த டைம் தான் இந்த டிஜிட்டல் டீலிங் அண்டு இந்த இந்த எலக்ட்ரானிக் டீலிங் அண்டு வந்தது. ஆனால் சிட்டி பேங்க் வந்து இந்த நம்பர் ஒன் தானே, அப்போ ஏன் மாறணும், நாங்கள் தேவையில்லை தானே.
ம்
அதுக்குள்ளே மெட்டவன் Deutsche Bank and Barclays Bank mark பண்ணி மாறி அவங்க வந்து நாங்கள் நம்பர் ஃபைவ்.
லீட் பண்ணினேன். ஓகே.
அதில் என்ன ஒரு லெசன் என்றால், sometimes when you are the best it's the worst enemy of better.
ம்
நீங்கள் தான் இப்போ உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் தான் இல்லை நம்பர் ஒன்னாக இருக்கிறீங்கன்னு கையை சூப்பி கொண்டு வீட்டை நீ இருக்கல, அதான் you have to continuously think என்ன மாதிரி பெட்டராக வேற ஒன்று.
ஆ ஆ ம்
So you know it took us ஒரு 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 ஷாக் எங்களுக்கு. என்ன சடன் ஒன்லேருந்து வந்து டுவெண்ட்டி ஃபோர்டீன் தான் திருப்பி நாங்கள் ஒன்றா வந்து நாங்கள் பதினாலு வருஷம் எடுத்து திருப்பி எடுக்கிறதுக்கு.
ஆ
நான் வந்த ஃபர்ஸ்ட் இயரே எனக்கு இந்த இது இது பட் எனிவே நாங்கள் ஒரு உடனே ஒரு ஸ்ட்ராட்டஜியெல்லாம் போட்டுக்கிட்டு but four thirteen fourteen years it. பிறகு டூ தௌசண்ட் செவனில் இந்த ஃபைனான்ஷியல் க்ரைசிஸ் வந்தது. டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் எயிட்டில் நாங்கள் நல்லா we were doing well, but crisis வந்து ஷேர் மார்க்கெட் எல்லாம் குறைஞ்சி அப்போ நாங்கள் இனி மார்க்கெட்டை ப்ளேம் பண்ணுறது, மற்றது அந்த இன்வெஸ்டர்ஸை ப்ளேம் பண்ணுறது, அவனை ப்ளேம் பண்ணுறது.
ம்
அப்போ என்ன பாஸ் சொன்னார், விக்ரம் பண்டிட் ஒரு இந்தியன், அவர் சொன்னார், தம்பி, in English he said, the there is a problem, we are all in the mess.
ம்
Citibank also stock price has collapsed and everything. What are you going to do about it? இருந்து கொண்டு அழுது கொண்டு இருக்க போகிறீங்களா?
ம்
அவரை ப்ளேம் பண்ணி இவரை பண்ணி இப்போ traffic jam, you go traffic jam, என்ன நாங்கள் செய்கிறாங்க?
ம்
ஹோனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறேன்.
ம்
உண்மையாக யோசிக்கணும், என்ன திரும்பி போகிறதோ இல்லாட்டி இந்த ஒரு இன்னொரு ரோட்டில் போகிறதோ, இல்லாட்டி இதை அக்செப்ட் பண்ணி போட்டு you you tell someone we are going be லேட்டோ something.
இல்லை,
அது இருந்து கொண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து.
யோசனை இல்லை.
So he said the reaction to the challenge is more important than the challenge.
ம்
என்ன ரியாக்ஷன் கொடுக்குறீங்களோ, என்ன ஆட்டிடியூட் கொடுக்குறீங்களோ, அது வந்து அந்த சேலஞ்சை விட முக்கியம், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை விட முக்கியம்.
ம்
நாங்கள் பிரச்சனைக்குள்ளேயே இருப்போம், இருந்து கொண்டு ஐயோ இது செய்யலாத அது செய்யலான்று, அவர் சரியில்லை இவர் சரியில்லை என்று.
ம்
ஸோ என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறீங்கன்னு He said. So நாங்கள் தென் எலக்ட்ரானிக் டீலிங் விட தென் வேரியஸ் நியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் திருப்பி அந்த பேங்கை பில்ட் பண்ணி then it came out the problem. And two thousand fourteen நாங்கள் அப்போ நான் குளோபலாக வந்தேன். டூ தௌசண்ட் ஃபோர்லேயே நான் குளோபல் ஹெட்டாக வந்துட்டேன் இந்த ப்ராடக்ட்ஸுக்கு.
Ah, City Bank global head.
ஓ so City Bank global head for foreign exchange products and derivatives.
Okay.
அது it's a it's twenty thirty percent of the revenue. இது it's a big big business. We are in eighty two countries. So அதுக்கு வந்தோம். தென் எலக்ட்ரானிக் சொல்யூஷன்ஸ் அதை செய்து we came out of it. And in two thousand eighteen I retired, you know, after thirty-eight years. Uh, அதான் என் வாழ்க்கை <laughs> சிட்டி பேங்கில் மறக்க முடியாத வாழ்க்கை. கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் I meeting இப்போ நான் அவனை மீட் பண்ணுறான். But you know bosses are very important. How you get along with your boss is very important. But if you look at it, the technical skills bank கொடுக்கும் உங்களுக்கு, இந்த பர்சனல் ஸ்கில்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட்.
இப்போ நீங்கள் எனக்கு வார கேள்வி எப்படின்னா, இப்போ இவ்வளோ ஒரு வெள்ளைக்காரன் ஒரு ஒரு பேங்க்கில் ஒரு தமிழாளாக எப்படி உங்களால் இப்படி முன்னுக்கு வர்றதுக்கு என்னென்ன சவால்கள் இருந்துச்சு உங்களுக்கு?
அது இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். லன்ச் டைம் இந்த டின்னர் நான் சாப்பிட்டு வரக்கும் முதலும் என்னை ஒரு ஆள் கேட்ட இந்த கேள்வி நேற்றும் எனக்கு இன்னும் ஒரு இடத்துல இந்த கேள்வி கேட்டினுவேன். என் வாழ்க்கையில் ஒரு நாள் என்றாலும் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினதே இல்லை.
ஓகே.
ரைட்? அது வந்து என்னென்னா நான் யோசிக்கணும், எனக்கு உண்மையாக உண்மையாக என்ன ஆன்சர்னு தெரியாது, ஏன்னு தெரியாது. மேபி இருந்திருக்கும்.
ம்.
ரைட்? மேபி வெள்ளக்காரன் யோசிப்பார் இவர் யார் இப்படி கத்தி கொண்டு போகிறாருன்ட்டு. இல்லாட்டி எங்கள் நாட்டிலே இருந்திருந்ததானே இருந்ததோ தெரியாது எனக்கு. மேபி நான் வந்து அதை கேவனையிலையோ தெரியாது.
கேவனியில்.
பட் ஒன்று நான் சொல்கிறேன்டா, நான் எல்லோரும் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன்.
ம்.
ரைட்? நான் ஒரு ஒரு பப்புக்கு போனாலோ ரோட்டில் போனாலோ எங்கே போனாலும் நான் அவருக்கு இதற்குரிய மரியாதை கொடுத்தா அவங்க திருப்பி அந்த மரியாதையை தருவாங்க.
சரி.
ஸோ இப்போ வெள்ளைக்காரர் இப்போ கேபினம் தானே, இப்போ நீங்கள் நான் தானே கருப்பு தானே, ரைட்? அப்போ நீங்கள் வெள்ளைக்காரங்களை போனால் என்னென்ன போர்டு மீட்டிங்ஸ் எல்லாம் போய் காய்க்கிறீங்கன்னு கேட்பினம். அன்றைக்கும் கேட்டேன் அந்த கேள்வி. ஐ மீன் அதை பற்றி யோசிக்கிறேன்.
Okay.
Ninety nine percent of the people, they are not bothered whether you are black or white or Christian or Hindu or Muslim. They're not bothered. What they are bothered is whether you are a nice guy, right?
ம்.
Whether you are genuine. சரியா? அப்போ நான் இப்படிப்பட்ட இதுக்கு என்னென்னு ஓவர் கம் பண்ணலாம்னா you must have a good character, right?
ம்.
நீங்கள் you have to be strong. சரி, I am நான் இந்த ப்ர இந்த போர்டுக்கு இந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறேன்னாண்டா கொடுக்க வேண்டியதானே. ஏன் அவன் கருப்போ சோப்போ அதை ஏன் அதை பற்றி யோசிப்பான்? என்னைய உள்ளு எனக்குள்ளே நான் யோசிக்கணும். ரைட், நான் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண வடிவா, ஸ்பீச் எல்லாம் ரெடியா, ப்ராடக்ட் எல்லாம் நல்லா ப்ரைஸ் பண்ணியிருக்கேன், அது வேணும். மற்ற personality, people must like you. இப்போ ஒரு இப்போ இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போனால் பத்து பேர் இருக்கிறாங்கண்டா, உண்மையாக ஒரு பர்சன் உண்மையை லைக் பண்ணி யூ அந்த எல்லாருக்கும் சேம் குவாலிஃபிகேஷன் இல்லை. ஏன்னா because people want to be surrounded with nice people. என்ன தங்க நைஸ் ஆகளோட இருக்க விருப்பம் என்ன, சும்மா ஒருத்தன் வந்து மூளை இருந்து இப்படி இருக்கிறாளோட யாரும் இருக்க விருப்பம், right? So personality is important.
Right. அப்போ ரிட்டையர் பண்ணிவிட்டு என்டிபியில் இப்போ நீங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர் இதில் இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
Twenty nineteen என்னைய என்டிபி போர்டு மெயின் போர்டில் டிரெக்டராக இருக்கிறேன். அதோட அந்த எங்களுக்கு சப்ஸ் இருக்குது, investment banking, wealth management and security and Bangladesh. So அதில் அந்த அந்த போர்ட்ஸில் I am a director, but basically இந்த மெயின் போர்டில் டிரெக்டர்.
முப்பத்தெட்டு வருட காலம் வெளிநாடுகளில் பணிபுரிஞ்சிட்டு இப்போ இலங்கைக்கு வந்து ஒரு புதுசாக ஃப்ளாக் ஃபோரம் என்ற ஒரு விஷயம் ஒன்று செய்கிறீங்க. அதில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஒரு இங்கிலீஷ் கதைக்க தெரியாத ஆட்கள் ஒரு தாமாகவே முன்னுக்கு வந்து கதைக்கிற ஒரு நிலைமையை நான் பார்க்குறேன். அந்த எண்ணக்கரு எப்படி உங்களுக்கு வந்துச்சு, அது ஏன் அதை இங்கே செய்கிறீங்களன்றதை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம்.
இது உண்மையாக ஒரு இது பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை. எனக்கு என்ன நடந்ததோ அதை இந்த இங்கேருந்து யாழ்ப்பாணமோ எங்கேருந்து போனாலும் அந்த பிள்ளைகளுக்கு அது நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி தான் பிளாக் ஃபோரம் நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். என்னென்னா நான் கொஞ்சம் சொன்னதான், நான் இங்கேருந்து கொழும்பு போனேன். போய்க்க எனக்கு எந்த என்னையை பார்த்தீங்களா நீங்கள் நினைப்பீங்க இது சந்தோஷமாக இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எனக்கு சரியான தோல்வி. நான் சொன்னேன் என்னெல்லாம் ரைட்டா. மற்றது பர்சனாலிட்டி ஆல்சோ அந்த ப்ரா என்ன என்ன மாதிரி ஆட்களோட கதை கோணம் அது. மற்றது இங்கிலீஷ். இங்கே நான் ஷேக்ஸ்பியர் ட்ராமெல்லாம் மேக் பண்ணான். அப்போ இங்கிலீஷ் தெரிய கரெக்டாக தெரியணும். நாங்கள் வந்து இங்கே படித்தது வந்து டெஸ்ட்டை பாஸ் பண்ணுறதுக்கு, ட்ராமா செய்கிறதுக்கு, அல்லாட்டி ப்ரைஸுக்கு எழுப்பி கதைக்கிறதுக்கு, ஸ்போர்ட்ஸ் மீட்டில் கதைக்கிறதுக்கு தான் செய்கிறது. ஒருதன் வழியால் வந்து ஒரு ஓப்பனாக கதைச்சா விஷயம் விஷயம் முடிஞ்சுது. அப்போ நான் இன்டர்வியூக்கு போனால் எய்கின் ஸ்பென்ஸ்ன்ற கம்பெனிக்கு போனேன். அந்த கே ஒரு கேள்வி கேட்டுச்சு. எனக்கு ஃபுல்லாக ஆன்சர் தெரியும், எனக்கு வருது இல்லை இங்கிலீஷ், ரைட்? ஸோ அது three things: character, personality and proficiency in English. So everyone இங்கே ஸ்கூல் உள்ள விடுற ஆக்கள், ஸ்கூல் விட்ட ஆக்கள் நாலு இடத்துக்கு போக ட்ரை பண்ணினேன். ஒன்று யூனிவர்சிட்டி, ரெண்டாவது வேலையை எடுக்கணும். என்ன யூனிவர்சிட்டி போவாடி வேலை தான் எடுக்கணும், அல்லது பிஸ்னஸ் போகணும், அல்லாட்டி என்ன வெளியால் போகணும்னு நிற்கணும். மூன்று நாளுக்கும் இப்போ ஸ்கூல்லேருந்து விட்டு ஒரு ஆள் வெளியால் போகிறார், இங்கிலீஷும் தெரியாது, ரைட்?
ம்.
கேரக்டர் கான்ஃபிடென்ஸ் ஒன்றும் இல்லை, பர்சனாலிட்டி என்ன மாதிரி ஆக்களுக்கும் தெரியாது. என்ன மாதிரி வெளியால் போய் சர்வை பண்ண போயிடும், இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு போனால் சர்வை பண்ணுமா? ஒரு மாஸ்டர் கேள்வி கேட்டார் இங்கிலீஷில், இவன் முடிச்சு நிற்பேன். யார் கேட்பாங்க? Trinity College, Saint Thomas's, Royal, அதில் தான் ஆன்சர் பண்ணுங்க.
ம்.
Even Saint John's boys are struggling. முந்தி நாங்கள் இருக்கீங்க, நான் அதை ஏன் நான் சொல்லி சொல்கிறேன்டா, நாங்கள் இங்கே இருக்கீங்க, எல்லாரும் சொல்கிறோம் சென்ட் ஜான்ஸ் இங்கே கேட்காங்க.
ம்.
We both are struggling, right? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கேட்டு நான் என்ன, ஸோ எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த தலைக்குள்ள இது இருந்தது. இவங்க இந்த பாய்ஸ் இங்கேருந்து போயிருக்க, ஒரு கேர்ள்ஸ் இங்கேருந்து போயிருக்க, ஓ மட்டக்களப்புலேருந்து, ஓ மாத்தறைலேருந்து, எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் we have to be same as each other, right?
ம்.
You must have a very good character, you right? You must have a fantastic personality. மற்றது இங்கிலீஷ் நல்லா கதைக்க தெரியணும்.
ம்.
இந்த இங்கிலீஷ் இல்லாமல் இந்த உலகத்தில் இயலாது. இப்போ பாருங்க, இப்போ இண்டிகோ வருது இங்கே, மற்றது ஃபேரி சர்வீஸும் வருது, right?
ம்.
There is a good chance India out source பண்ணுறது இங்கே,
ம்.
ரைட்? குஜராட்டோ இல்லாட்டி பீகார்லேருந்து வந்து இங்கிலீஷ் tamil கேட்கறது, இங்கிலீஷ் மற்றது இங்கிலீஷை விட அவனுடைய என்ன மாதிரி பழகணும் தெரியணும், ரைட்?
ம். இங்கிலீஷ்லாம் கேட்கும்.
அவனு ஏசுவான், ஏசுனா அழுது கொண்டு மொழியில் நிற்கலாது, கேரக்டர் வேணும், right?
ம்.
You need to build this things. So அதான் ஃப்ளாக் ஃபோரம். நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ரைட்?
ஓகே.
ஸ்கூல் விட்டால் பிறகு இந்த நாலு டோருக்கு, யூனிவர்சிட்டி, வேலை எடுக்கிறது, பிஸ்னஸ் வாங்குறது, ஒளி, அதுக்கும் இடையில இது ஒரு ஒரு பிரிட்ஜ் மாதிரி. நாங்களும் அங்கே வர்றாங்களுக்கு ஹோட்டல், ஸ்கூல் இதோ இல்லாட்டி கோடிங்கோ அது ஒன்றுமே படிப்பிக்கல. அங்கே அந்த கோடிங் அதுக்கு போகும்போது இங்கே வாங்கணும்னு தான் சொல்கிறோம். நாங்களும் நல்லா ஒரு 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 character and strong personality and இங்கிலீஷை கொடுத்து விட்டால் என்ன எந்த சுச்சுவேஷனும் நீங்கள் போகலாம், ரைட்?
Character.
ஸோ சில பேர் எங்கள்கிட்ட வந்து கேட்கணும், எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஆளை தாங்கும் அப்படின்னு, அது சரி. ஆனால் நாங்களாம் கொடுக்க, ஏன்னா ஏன்?
கொடுக்குறீங்க.
Because அந்த பாயிண்ட கேர்ளுண்ட கரியர் தான், ரைட்?
ஆ.
ஸோ ஃப்ளாக் ஃபோரம் ஒரு இன்னொரு ஒன் மினிட் சொல்கிறேன் என்னென்னா, ஒன்பது மாதம் ஃபுல் டைம் ப்ரோக்ராம், வெளியே டேஸ் வெளியே தான் வர்றது, fully donor funded, no fees, right? So பல பேர் சொன்னீங்கன்னா நான் இப்படி ஃபீஸ் இல்லாமல் செய்தின்னா இதில் வராது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டோம், இருபத்தஞ்சி பேர், ninety percent success, right?
Shah.
Because இவளுக்கு அது வேணும், சரியா? ஸோ முதல் ஆறு வீக்கும் ஃபுல்லாக இங்கிலீஷ் கொடுப்போம், இங்கிலீஷ், ரைட்? அதுக்கு பிறகு தமிழில் கேட்கலாம்.
சரியோ, இங்கிலீஷ் தான் கேட்கலாம். வெளியில் போய் தமிழை கேட்கலாம். இதுக்குள்ளே இந்த என்ன சொல்கிற அந்த ப்ரெமிசஸுக்குள்ளே இங்கிலீஷ் தான் கேட்கணும்.
இங்கிலீஷ்.
சர்ப்ரைஸாக இருக்கும், எத்தனையோ பேருக்கு என்ன மாதிரி கூகுள் சர்ச் பண்ண தெரியாது.
ஆ.
இப்போ ஏஐ வந்துட்டுது, ரைட்? இப்போ டைப் பண்ண வருது, சரியோ? ஸோ சில பேர் இந்த தெரியாமல் ஸ்ட்ரைட்டாகவே ஏஐக்கு போகிறாங்க. It's okay, but you know, these are things we have to teach.
ம்.
Excel spreadsheet, you know, in the SharePoint, PowerPoint, uh, how you share documents, email.
ம்.
முதல்ல தெரியாமல் இருக்கணும். இருபது வயது இருபத்தொரு வயது ஆட்கள் இமெயில் அக்கௌண்ட் இல்லாமல் இருக்கணும். வேணும் மாதிரி லிங்க்டின் ப்ரொஃபைல். ஸோ அந்த இதை தான் நாங்கள் செய்கிறோம்.
ம்.
நான் அந்த இந்த கோடிங் அந்த விளையாட்டு அது நீங்கள் கோடிங் ஸ்கூலுக்கு போங்க, போக இங்கே வந்துட்டு போங்க, ரைட்?
ஓகே.
மற்றது எத்திக்கட் அண்ட் எத்திக்ஸ், மற்றது இங்கிலீஷ் இங்கிலீஷ் கிராமர் சொன்னால், மற்றது பிஸ்னஸ் அண்ட் சக்ஸஸ், மற்றது பர்சனல் ஹைஜீன். அது இது ஒவ்வொரு நாளும் அந்த அந்த பைப் வந்து கொண்டே இருக்கும். அது முடியக்க you be very good in English, you can talk confidently, உங்களோட character will be stronger and your personality will be great.
Super.
That is
எப்படி ஆட்களை செலக்ட் பண்ணுறீங்க? நிறைய பேர் இருக்கணும், ஆனால் ஒரு இருபத்தஞ்சி பேர் எடுக்கிறன்றது எப்படி உங்களுக்கு சேலஞ்ச் தானே?
இதான ஃபர்ஸ்ட் இயர். ஸோ எங்களுக்கு எனிவே ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அப்ளிகேஷன்ஸ் வந்தது. அதில் இருபத்தி ஏழு பேர் தான் சேர விருப்பப்பட்டவர். ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது யார் இது என்ன இது என்ன பிளாட்ஃபாரம் அண்டு.
ம்.
நாங்களும் இப்போ இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு மேபி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொண்டு போகிற கொண்டு போகிற ஆல்ரெடி ப்ரமிசஸ் எடுத்தாச்சு, அப்ளிகன்ஸ் எல்லாம் வருது.
ஆ. ஓகே.
வேர்ட் ஆஃப் மவுத் தான். மற்றது ஏழவுக்கு பிறகு எங்களோட ஃபெசிலிட்டேட்டர்ஸ் போய் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணினோம் இதில் சோஷியல் மீடியா அதில் இதில் என்ன விருப்பம் என்னென்னா, இங்கே வர்றாக்கள் எங்களை விட்டு போய்க்க அவையில் அவளுக்கு ஒரு உணர்வு ஒன்று இருக்கணும்.
ஓகே.
நாங்கள் ஸ்கூல் குடிக்க ஒரு ஃபெயிலியர் மேலே இருந்த நாங்கள் போய்க்க எங்களையும் உண்மையாக அன்பான அன்னைக்கு ஆக்கள் இருக்கணும்.
ம். ம். ஆமாம்.
ரைட்? இது நான் ஒரு ஃபெயிலியர் இல்லை, ஓகே, எனக்கு படிக்க இயலாது, எனக்கு முந்தி புத்தகம் திறந்தால் உடனே நித்திரை தான் வேணும், ஒரு மாதிரி சமாளிச்சு கமாளிச்சு மரவ தானே வேணும் என்ன.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு ஒரு பிலீஃப் வரணும் மேலுக்கு வந்துதான்டா they will fly. Whether you are from Jaffna or Galle, it doesn't matter.
Okay.
They will fly. Uh, இந்த diasporaக்கு ஜாஃப்னாவை இன்னும் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல.
ஓகே.
ரைட்? சில பேர் நினைக்கிறது வந்து ஓகே நான் ஒரு இங்கிலீஷ் ஸ்கூல் துவங்குவேன், இல்லாட்டி இவளுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது இந்த காசு, ரைட்? மற்றது ஸ்கூலுக்கு ஓகே அது ஒன்று இது ஒரு கோஆர்டினேட்டட் டெவலப்மெண்ட் பிளான் இல்லை diaspora. எவன் எங்கே காசு கொண்டு தெரியாது. இப்போ ஒரு எனக்கு எனக்கு உண்மையாக ஒரு ஆள் தெரியும், இங்கே வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு கொடுத்துட்டு போனவர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்தா ஸ்கூலும் இல்லை ஆளும் இல்லை, ஆனால் பணங்கள் இங்கேருந்து போகுது. ரைட்? ஸோ ஒரு கொஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஆட்களுக்கு, diaspora ஆட்களுக்கு. ஸோ ஒரு கோஆர்டினேட்டாக செய்யணும். இப்போ நான் இப்போ ஸ்கூலுக்கும் இதுக்கும் இடையில செய்கிறேன். தென் அங்கால right now this person is ஒரு ஒரு very confident person, right, good in English. Now என்ன opportunity, right? So hospitality, hotel school, then I T, right? So then we need to feed into that schools or uh, hotel schools or vocational training school. Then the companies need to come above that to pick people from there. இதே நடக்குதுன்னா நாங்கள் இவங்களுக்கு சொல்கிறது த்ரீ வீக் த்ரீ மந்த்ஸில் இங்கிலீஷ் படி
ம்
வந்துட்டு ஆட நல்ல காசும் சார்ஜ் பண்ணி தென் எவன் அந்த இந்த பிள்ளைகள நோக்கம் வேண்டாம், யாரும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க வேலைக்கு, இல்லாட்டி வெளியூருக்கு போகலாம்.
ம்
It's a disaster.
உண்மைதான்.
உங்களுக்கு நான் எனக்கு நம்பர்ஸ் தெரியாது, பட் கனவே சொல்லினேன். நான் ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட், ஸ்ரீலங்கன் ஜாஃப்னா ஜேர்னலிஸ்ட். இங்கே கனவேர் சும்மா போய் அங்கேயா பிடிபட்டு ஜெயிலுக்குள்ள எல்லாமே இருக்குதா, right?
ம்
Especially Middle East countries. எத்தனையோ சில பேர் டென் மில்லியன் ருபீஸ் கொடுக்கணும் போகிறதுக்கு.
ம்
அந்த டென் மில்லியனை பேங்கில் போட்டாலே ஒரு மாதத்துக்கு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். It's like a teacher's job.
ம் ஆனாலும் வெளிநாடு தான் போவோம்.
Right? வெளியில் போன போய் அங்கே என்ன நடக்குது அந்த என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கணும். ஸோ I think இந்த எங்களோட mind set needs to be changed. வெளியூரில் இருக்கிற சேஞ்ச் பண்ணணும், இங்கே இருக்கிற சேஞ்ச் பண்ணணும். So we need to influence the diaspora and influence the people here. ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கணும். இப்போ you know the motor bikes for example, right?
ம்
Motor bike வேண்டுறதுக்கு எங்கே காசு வருது
வெளிநாட்டிலேருந்து அனுப்பினாங்க காசு.
வருது இல்லாட்டி அம்மா வீடை விற்று நாயை விற்று நடக்குது, ரைட்? ஸோ இது சின்ன பிள்ளைகள் துவக்கம் we have to teach them this thing.
உண்மைதான்.
So I think that is something I I don't know solution என்ன தெரியாது. இப்போ நான் இல்லை, சொல்யூஷன் இருக்கா இல்லையாண்டா.
சொல்யூஷன் இல்லை தான்.
இப்போ இன்றைக்கு நான் met a lady, she wants to come and do something. அப்போ நான் சொன்னேன், we'll meet and chat. So when you chat, we must chat like that. Then see where is the um, com, uh, complementary thing is happening. It is lot of duplication.
ம்
நானும் போய் இதை செய்கிறேன். இப்போ ஒரு ஆள் வந்து இங்கிலீஷ் கிளாஸஸ்க்கு காசு கொடுக்குது, மெட்டாலும் கொடுக்குது. What is happening?
உண்மைதான்.
But ஒரு ஆள் இங்கிலீஷ் செய்யுது, ஒரு ஆள் வந்து looking at the personality or character or looking at carpentry. மற்ற இந்த கிளாமரஸ் எங்களை ஜனத்துக்கு இப்போ இப்போ ஜெட்விங்கு போனால், I don't know whether this is right or wrong, most of the girls girls are working are from Badulla.
ம் ம்
I don't see any Jaffna girls there. So there is some mindset இருக்கு, இந்த வேலை வந்து எங்களோட பிள்ளைகள் செய்யக்கூடாது.
ம்
Right?
உண்மைதான்.
ஸோ அந்த அந்த மைண்ட் செட் வந்து ரீசெட் பண்ணணும்.